வந்தே மாதரம். பிரதமர் மோடி புரட்சி பையன் புரட்சி பண்ண ஒரு அருமையான சந்தர்ப்பம். எப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம்னா, இந்த கேஜ்ரிவால் நிறையா சம்பாதிச்சிருக்கான், பயங்கரமாக சம்பாதிச்சிருப்பான். அங்கங்கே பினாமி பேரில் சொத்து வாங்கியிருப்பான். கண்டிப்பாக வருமானத்துக்கு அதிகமாக அதிகமாக கண்டிப்பாக சொத்து சேர்த்துருப்பான். இப்போ என்ன பண்ணணும்னா, எல்லா பக்கத்தில் எல்லா இந்தியா பூரா இருக்க பத்திரிகைகள்லாம் விளம்பரம், அது அரவிந்த் கெஜ்ரிவால் சேர்த்து வைத்திருக்கும் கள்ள சொத்துக்கள், பினாமி பேர் சொத்துக்களை அடையாளம் காட்டுவோருக்கு, அங்கேருந்து போட்டு கொடுப்போருக்கு அந்த சொத்தில் பாதி பணத்தை அவர்களுக்கே கொடுத்து விடுவோம். பத்து கோடி ரூபாய்க்கு எங்கேயாவது சொத்து வாங்கி தான் வச்சுக்கிட்டு யாராவது ஒரு ஆள் தகவல் சொன்னார்னா அந்த ஆளுக்கு உங்கள் பேர் ரகசியம் காப்பாற்றப்படும். அந்த உங்களுக்கு நீங்கள் அந்த அந்த பாதி பணத்தை உங்களுக்கு ரகசியமாக கொடுத்துருவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிவிப்பு ஒன்று பண்ணிவிட்டு ஒரு அமக்கலம் பண்ணுங்கள் சார். அப்போ தான் அந்த ஊழல் பேர்வழிகள் ஆட்டம் அடங்கும். அதனால் தயவுசெய்து அவன் எங்கெங்கெல்லாம் பினாமி சொத்து தேடி வச்சுருக்கானோ அந்த சொத்துக்களெல்லாம் அவங்களுக்கெல்லாம் சொ தகவல் சொல்கிறவங்களுக்கு பாதி பணம் உண்டு, ரகசியமாக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது யோக்கியமாக இருக்க பாருங்கள் தயவுசெய்து. சரிதானா? அதனால் சும்மா கைது கைதுன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காதுங்க. அதே மாதிரி இந்த செந்தில் பாலாஜி மேட்டரே இப்படி பண்ணுங்கள். அவர் எங்கெங்கெல்லாம் சொத்து வாங்கி வச்சுருக்காரு அந்த சொத்தெல்லாம் கருப்பு பணம் கத்திரிக்காய் பணத்தெல்லாம் அப்புறம் கொண்டாடலாம். முதல்ல இவனுங்க பிடிச்சி கொள்ளடிச்சு வச்சுருக்க பணத்தெல்லாம் கொண்டாங்க. சரிதானா? தயவுசெய்து செய்யுங்க மிஸ்டர் மோடி. மிஸ்டர் மோடி, நான் தான் இறைவன் படைப்பு, நான் தான் வெங்காய படைப்புலாம் சொல்லிக்கிட்டு இருக்காதுங்க. தயவுசெய்து எப்படியோ வந்துட்டீங்க, தயவுசெய்து செய்யுங்க. ஜெய்ஹிந்த்.